தமிழக அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் இப்பொழுது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம், சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா? சீமான் அவர்களுக்கு காவல்துறை வழங்கியிருக்கக்கூடிய சம்மனும் அதன் பின்னணியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் காய் நகர்த்தலும் எதை நோக்கி செல்கிறது என்பதை குறித்து பல விடயங்கள் இப்பொழுது பேசுபடு பொருளாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. முதன் முதலாக சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை காவல்துறை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இடைத்தேர்தலுக்கு முன்பே சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை குறிப்பிட்டது எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலிதான். இப்பொழுது அந்த தேர்தல் முடிந்த பின்பு சீமான் அவர்களுக்கு காவல்துறை சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த சம்மனை யார் கொடுத்திருக்கின்றார்? சீமான் அவர்கள் மீது எதற்காக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது? இந்த சம்மன் பெறப்பட்ட பொழுது சீமான் அவர்கள் என்ன விதமான ஒரு எதிர்வினை ஆற்றினார் போன்ற பல களங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காதவர்கள், PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காதவர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்துமே உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வடலூரில் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை மையப்படுத்தி மிக கடுமையான வார்த்தைகளால் அவர் விமர்சனம் செய்கிறார். இந்த விமர்சனங்கள் அப்பொழுதே பெரும் எதிர்ப்பலைகளை உருவாக்கியது. இந்த சூழலில் அந்த கடலூர் மாவட்டத்தின் திராவிடக் கழகத்தின் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய தண்டபாணி என்கின்றவர் சீமான் அவர்கள் மீது வழக்கு ஒன்றை பதிவு செய்கின்றார் காவல்துறையிடம். காவல்துறையிடம் பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகின்றது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதின் அடிப்படையில் சீமான் அவர்கள் மீது 192, 353 என்கின்ற சட்டங்களின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த குற்ற எண் 2025-8 என்கின்ற இலக்கத்தில் அவருடைய அந்த குற்றம் சார்ந்த விடயங்கள் பதிவு செய்யப்படுகின்றது. இதற்கான சம்மன் இன்று சீமான் அவர்களிடம் கொடுக்கப்படுகின்றது. இந்த சம்மனை வடலூர் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய, அதாவது காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய உதயகுமார் அவர்கள்தான் இந்த சம்மனை சீமான் அவர்களிடம் கொடுப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி இருந்தது. நாளை தைப்பூசம் என்கின்ற காரணத்தினால் பாதுகாப்பு விடயங்களில் ஒரு தீவிரமான கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உதயகுமார் அவர்களால் இந்த சம்மனை கொண்டு போய் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது. எனவே நெய்வேலியில் உதவி ஆய்வாளராக இருக்கக்கூடிய சுதாகர் அவர்களுடைய கையில் கொடுக்கப்பட்டு இந்த சம்மன் சீமான் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 7:45 மணியளவில் சீமான் அவர்கள் வீட்டிற்கு சம்மனோடு சென்றிருக்கின்றார் சுதாகர் அவர்கள். சென்ற சுதாகர் அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்களிடம் தான் எதற்காக வந்திருக்கிறேன் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டு சீமான் அவர்களுக்கு சம்மன் கொடுப்பதற்கான ஒரு களத்தோடு நான் வந்திருக்கின்றேன் என்ற தகவலை சொல்கின்றார். இந்த தகவல் சீமான் அவர்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. சீமான் அவர்கள் அப்பொழுது திருச்சியில் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு திருமண விடயத்தில் கலந்து கொள்வதற்காக தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு கொண்டிருந்தவருக்கு இந்த செய்தி கொண்டு போகப்பட்ட பொழுது அவர் உடனடியாக அந்த காவல்துறை ஆய்வாளரை சந்தித்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். அப்படி சந்தித்து பேசுவதற்காக வந்த சீமான் அவர்கள் அந்த சுதாகர் அவர்களிடம் கேட்கின்றார், எதற்காக இந்த சம்மன் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று. அதற்கு சுதாகர் அவர்கள் குறிப்பிடுகின்றார், நீங்கள் பெரியார் அவர்களை மிக இழிவாக பேசியதாக உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு 192, 153 353 என்கின்ற அந்த சட்டத்தின் அடிப்படையில் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய காவல் கண்காணிப்பாளர் உங்களுக்கு இந்த சம்மனை கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இதை கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நான் வந்திருக்கிறேன் என்று சுதாகர் அவர்கள் விளக்கத்தை கொடுக்கின்றார். அந்த விளக்கத்தை கொடுத்த பொழுது சீமான் அவர்கள் மிகவும் ஆவேசமாக, நான் என்ன கொலையா செய்துவிட்டேன், எனக்கு எதற்காக நீங்கள் சம்மன் கொண்டு வர வேண்டும், இந்த சம்மனை நான் பெறுவதற்கு விருப்பமில்லை என்று சொல்லி சம்மனை பெறுவதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து விடுகின்றார். ஆனால் அந்த காவல்துறை அதிகாரி சீமான் அவர்களிடம் அதை குறித்து விளக்கமாக பேசி, இது விசாரணைக்காக உங்களை அழைக்கக்கூடிய ஒரு சம்மன் தான், நீங்கள் அங்கு வந்து விசாரணையின் போது உங்களுடைய நியாயங்களை நீங்கள் எடுத்து வைக்கலாம். அப்படி உங்களுடைய நியாயங்களை நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த சூழலில் அது உங்களுக்கான ஒரு தளத்தை அது உருவாக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கும் என்று எடுத்து வைக்கிறார். இதன் அடிப்படையில் சீமான் அவர்கள் அந்த சம்மனை வாங்கி கொண்டார் என்கின்ற செய்திகள் இன்று உறுதிப்படுத்தப்படுகின்றன. அப்படி என்றால் வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி சீமான் அவர்கள் காவல்துறை அதிகாரியிடம் வந்து தன்னுடைய விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சம்மனின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம். சீமான் அவர்கள் பிப்ரவரி 14ஆம் தேதி காவல்துறையை அதிகாரிகளை சந்தித்து தன்னுடைய விளக்கத்தை சொல்ல போகின்ற நேரத்தில் சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
இன்று திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களிடம் இதை குறித்து கேள்வி கேட்ட பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், சீமான் அவர்கள் மீது ஒவ்வொரு ஊரிலும் வழக்கு இருக்கிறது. சீமான் அவர்களை கைது செய்யப்பட வேண்டும் என்றால் தினமும் கைது செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் நாங்கள் அதன் வழியிலே செல்ல விருப்பப்படுகின்றவர்கள். எனவே நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கின்றதோ அந்த முடிவின் அடிப்படையில் சீமான் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை காவல்துறையும் நீதிமன்றமும் முடிவு செய்யும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற விடயம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதியிலிருந்தே பரவலாக பேசப்பட்டது. இந்த செய்தியை முதன் முதலாக வலையொலிகளில் கொண்டு வந்து வைத்ததும் நாங்கள்தான். சீமான் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அழுத்தமாகவே பதிவிட்டு அதற்கான செய்திகளை நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். காரணம், தேர்தல் நெருங்குகின்ற பட்சத்தில் அவரை கைது செய்தால் அது அனுதாப வாக்குகளாக மாறிவிடும் என்கின்ற காரணத்தினால் வாக்கு பதிவுகள் முடிந்த பின்பு வாக்கு எண்ணுவதற்கு முந்தைய நாள் இரவு சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாகவே பேசப்பட்டது. அல்லது அப்படி ஒரு நகர்வு முன்னேறியது என்கின்ற விடயம்தான் எல்லோராலும் பேசப்பட்டன. ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு சீமான் அவர்களுக்கு அந்த சம்மன் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சீமான் அவர்களை கைது செய்வதற்கு காவல்துறை தயாராகிவிட்டது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. குறிப்பிட்ட ஒரு 2 வாரமாக சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் காவல்துறை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை பல ஊடகங்கள் எடுத்து வைத்துக் கொண்டுதான் இருந்தன. தற்பொழுது சீமான் அவர்களுக்கு பெரும் சிக்கலாக இந்த விடயம் மாறுமா அல்லது சீமான் அவர்களை அடுத்த களத்தை நோக்கி இந்த கைது கொண்டு செல்லுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. சீமான் அவர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்ட அந்த வழக்கு சார்புடைய அந்த விடயங்கள் செயல் வடிவம் காணுகின்ற பட்சத்தில் அது சீமானுக்கு அனுதாபத்தை பெற்றுத்தரும் என்று நாம் தமிழர் இயக்க தம்பிமார்கள் குறிப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும், பெரியாரை மையப்படுத்தி சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற வேகம் திராவிட கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களிடமும் இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த நிழல் போரில் சீமான் அவர்களுடைய கைது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்னொரு புறம் சத்தமின்றி தன்னுடைய அரசியல் களத்தை வலுவாக்கி கொண்டிருக்கின்றார் விஜய் என்பது நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. இன்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயம் அரசியல் களத்திலே மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகின்றது. அர்ஜுன் ஆதவ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி விஜய் கட்சியில் இணைந்ததின் பின்னணியில் பிரசாந்த் கிஷோர் இருக்கிறார் என்கின்ற செய்தி அப்பொழுது பரவலாக ஊடகங்களில் கிசுகிசுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயம் அது ஒரு பரபரப்பான அரசியல் களத்தை நோக்கி கொண்டு செல்கிறது என்பதுதான் நிஜம். பிரசாந்த் கிஷோரை பொறுத்தமட்டில் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு களம் அமைத்ததில் பிரசாந்த் கிஷோர் முதன்மையான ஒரு களத்தில் இருந்தார் என்பது பதிவு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது அதே போன்று ஒரு நிகழ்வு விஜய்க்கும் உருவாக்கப்படுமா, அல்லது பிரசாந்த் கிஷோரின் அரசியல் சித்தாந்தங்கள் விஜயை உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லுமா, அல்லது அது விஜயை வேறொரு கோணத்தில் கொண்டு போய் நிறுத்துவதற்கான களத்தை கொண்டு வருமா என்கின்ற விடயங்கள் கேள்விகளாகவே இருக்கின்றன. தமிழக அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் சீமான் அவர்களுடைய கைது என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சத்தமில்லாமல் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் களத்தை வேறொரு கோணத்தை நோக்கி நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் வரலாற்று பதிவாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளியுங்கள். இதுபோன்ற நல்ல செய்திகளோடு உங்களை என்றும் சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.